ट्रांसफॉर्म, ये कालखंड अब भारत के भविष्य को कर रहा है।
இன்று நமது நாடு பயங்கரவாதம், நக்சலிசம் மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான தீர்க்கமான வெற்றியை உறுதி செய்துள்ளது. இதுவே பாரதத்தின் கலாச்சார மறுமலர்ச்சியை உத்தரவாதப்படுத்தியுள்ளது. நிலவில் படபடக்கும் தேசிய கொடி ஒவ்வொரு வீட்டிலும் குடிநீர் உத்தரவாதம். இருபத்தைந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து விடுபட உத்தரவாதம். விவசாயிகளின் மாண்புக்கு உத்தரவாதம். பெண்களின் அதிகாரத்திற்கு உத்தரவாதம். இளைஞர்களின் பிரகாசமான எதிர்காலத்திற்கு உத்தரவாதம்.
modi यानी हर गारंटी पूरी होने की गारंटी।
பாரதத்தை வலிமையான, திறமையான விஸ்வகுருவாகவும் மற்றும் வளர்ந்த நாடாகவும் மாற்றுவதற்கான உத்தரவாதம்.
ये आने वाले पांच वर्षों के भीतर हम दुनिया की तीसरी बड़ी आर्थिक ताकत बनेंगे।
எனவே அடுத்த சில வருடங்கள் பாரதத்தின் பல்லாயிரம் ஆண்டுகளின் பொன்னான எதிர்காலத்திற்கு அடிப்படையாக அமையும். பாரதத்தை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான பயணத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை பற்றிய உங்கள் அணுகுமுறை என்ன? உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன? எதனால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் அடிப்படையாக அமையும் இந்த வருடங்கள்? ஏனென்றால் வளர்ச்சியடைந்த பாரதம்தான் modiயின் உத்தரவாதம். அதாவது கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை, நகரங்கள் முதல் பெருநகரங்கள் வரை இனி நாட்டு மக்கள் தான் முடிவு செய்வார்கள். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதம் எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் ஆலோசனைகளை சேகரிக்க பாரதம் முழுவதும் ஆறாயிரம் ஆலோசனை பெட்டிகள் வைக்கப்படும். எனவே உங்கள் எழுத்துக்கள் மூலம் உங்கள் எண்ணங்களை வழங்குங்கள். ஐநூறு ஆலோசனை ரதங்களின் மூலம் பாரதத்தின் ஒவ்வொரு மூலையிலும் அல்லது நமோ செயலியின் மூலம் உங்கள் ஆலோசனைகளை வழங்குங்கள். நீங்கள் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு என்ற எண்ணிலும் மிஸ்டு கால் கொடுக்கலாம். அல்லது உங்கள் ஆலோசனைகளை வழங்க நீங்கள் சமூக வலைத்தளத்தில் விக்சித் பாரத் கா சங்கல்ப் என்ற ஹேஷ்டேக்குடன் எக்ஸில் பதிவிடலாம். உங்கள் ஆலோசனைகள் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் அடித்தளமாக மாறும். எனவே இந்த பிரச்சாரத்தில் ஆர்வத்துடன் பங்கேற்கவும், வளர்ச்சியடைந்த பாரதத்தினை உருவாக்க உறுதிமொழியினை ஏற்கவும், மறுமுறை திரு நரேந்திர modi அவர்களை தேர்வு செய்ய மீண்டும் ஒருமுறை modi அரசு என்ற உறுதிமொழியினை எடுங்கள். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான உங்கள் ஆலோசனைகளை வழங்குங்கள். நமோ செயலியை பதிவிறக்கவும் அல்லது ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்கவும். வெறும் அரசியலினால் அல்ல, தேசிய கொள்கைகளின் மூலம் இந்த தேசத்தை மாற்றிக் காட்டியுள்ளார் நமது முதன்மை சேவகர்.
रिफॉर्म, परफॉर्म, ट्रांसफॉर्म, ये विशाल फंड अब भारत के भविष्य को बढ़ रहा है।
இன்று நமது நாடு பயங்கரவாதம், நக்சலிசம் மற்றும் தீவிரவாதத்திற்கு எதிரான தீர்க்கமான வெற்றியை உறுதி செய்துள்ளது. இதுவே பாரதத்தின் கலாச்சார மறுமலர்ச்சியை உத்தரவாதப்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு வீட்டிலும் குடிநீர் உத்தரவாதம், இருபத்தி ஐந்து கோடி மக்கள் வறுமையிலிருந்து விடுபட உத்தரவாதம், விவசாயிகளின் வாழ்வுக்கு உத்தரவாதம், பெண்களின் அதிகாரத்திற்கு உத்தரவாதம், இளைஞர்களின் பிரகாசமான எதிர்காலத்திற்கு உத்தரவாதம்.
இப்படி வந்துட்டீங்களா? இப்படி வந்துருங்க.
பாரதத்தை வலிமையான, திறமையான விஸ்வகுருவாகவும் மற்றும் வளர்ந்த நாடாகவும் மாற்றுவதற்கான உத்தரவாதம்.
ये आने वाले पांच वर्षों के भीतर हम दुनिया की तीसरी बड़ी आर्थिक ताकत बने।
எனவே அடுத்த சில வருடங்கள் பாரதத்தின் பல்லாயிரம் ஆண்டுகளின் பொன்னான எதிர்காலத்திற்கு அடிப்படையாக அமையும்.
இன்று
பாரதத்தை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான பயணத்தில் நீங்களும் பங்கேற்க வேண்டும்.
பாரதிய ஜனதா கட்சியிலே எதிர்வரும்
இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை பற்றிய உங்கள் அணுகுமுறைகள், உங்கள் நம்பிக்கைகள், உங்கள் எதிர்பார்ப்புகள் என்ன? எதனால் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதத்தின் அடிப்படையாக அமையும் இந்த வருடங்கள்? ஏனென்றால் வளர்ச்சியடைந்த பாரதம்தான் modi யின் உத்தரவாதம். அதாவது கிராமங்கள் முதல் நகரங்கள் வரை, நகரங்கள் முதல் பெருநகரங்கள் வரை இனி நாட்டு மக்கள் தான் முடிவு செய்வார்கள். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதம் எப்படி இருக்க வேண்டும்? உங்கள் ஆலோசனைகளை சேகரிக்க பாரதம் முழுவதும் ஆறாயிரம் ஆலோசனை பெட்டிகள் வைக்கப்படும்.
கோவை பாராளுமன்ற தேர்தலையொட்டி வளர்ச்சியடைந்த பாரதம் modi யின் உத்தரவாதம் என்ற இந்த வாகனம் நமது மத்திய modi அரசினுடைய திட்டங்கள் மற்றும் மக்களுக்கு செய்கிற பயனுள்ள நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்துரைத்து, அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி அடுத்து அமையவுள்ள இந்திய அரசாங்கத்திலே மேலும் மக்கள் பணிகளை சிறப்புற அமைய இந்த modi உத்தரவாதம் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற வாகனமானது கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கோவை வடக்கு சட்டமன்றத்தில் கணபதி மண்டல் கணபதி பகுதியிலே இன்று பாராளுமன்ற பொறுப்பாளர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் டி கே செல்வகுமார்ஜி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது.
எனவே உங்கள் எழுத்துக்கள் மூலம் உங்கள் எண்ணங்களை வழங்குங்கள். ஐநூறு ஆலோசனை ரதங்களின் மூலம் பாரதத்தின் ஒவ்வொரு மூலையிலும் அல்லது
தேசிய பொதுக்குழு அண்ணன் டி கே செல்வகுமார்ஜி அவர்களால் தொடங்கி வைக்கப்பட உள்ளது. இந்த வாகனமானது கோவை பாராளுமன்றத்துக்குட்பட்ட ஆறு சட்டசபை தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் சென்று மக்களின் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை கேட்டு பெற்று மேலும் சிறப்பான ஒரு ஆட்சியை வழங்குவதற்கான ஒரு ஏற்பாடாகும். எனவே பொதுமக்கள் அனைவரும் தங்களது மேலான கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் இந்த பெட்டியில போட்டீங்கன்னா அது வந்து மத்திய அரசு கவனத்துக்கு சென்று மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு உதவி செய்யும் என்று கூறிக்கொண்டு, மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு தற்போது வந்துள்ள தேசிய பொதுக்குழு உறுப்பினர் டி கே செல்வகுமார்ஜி அவர்களையும் மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் ரமேஷ்குமார்ஜி அவர்களையும், மாநில பொறுப்பாளர் டி என் ராஜன்ஜி அவர்களையும், மாவட்ட செயலாளர் கே துளசி அவர்களையும் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைத்து மாநில, மாவட்ட, மண்டல், கிளை நிர்வாகிகள் அனைவரையும் கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக வருக வருக என வரவேற்று அமைக்கிறோம். எனவே எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே அனைவரும் தாமரை சின்னத்திலே வாக்களித்து மோடிஜி அவர்கள் மீண்டும் பிரதமராக ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. மீண்டும் மீண்டும் modi, மீண்டும் மீண்டும் modi. வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். தற்போது மாவட்ட தலைவர் திரு கே ரமேஷ்குமார்ஜி அவர்கள் பேசுவார்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஏற்கனவே எல்லாத்துடைய பெயரும் மண்டல தலைவர் அவங்க சொல்லிட்டாங்க. அதனால அவங்க சொன்னதுக்கு இணங்க நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன். நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம், தேர்தல் காலம் என்பது ஒவ்வொரு கட்சியும் தேர்தல் வாக்குறுதி என்று சில விஷயங்களை கூறுவார்கள். பாரதிய ஜனதா கட்சி அதையும் தாண்டி வித்தியாசமாக தேர்தல் வாக்குறுதி என்பது மக்களுடைய தேவைகள், அடிப்படை பிரச்சனைகள் அதை மையமாக வைத்து உருவாக்கக்கூடியது. அதனால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சென்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பிரச்சனைகளை மையமாக என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை பொதுமக்களிடம் ஒரு கருத்து கேட்பு பெட்டியானது வைக்கப்பட்டு அதில் அந்த பிரச்சனைகள் எழுதி கொடுக்கப்பட்ட பிறகு அதை ஆய்வு செய்து இரண்டு கட்டமாக வருகின்ற பதினைந்தாம் தேதி ஒரு கட்டமாகவும் இருபதாம் தேதி ஒரு கட்டமாகவும் பொதுமக்களுடைய தேவைகள் என்ன, பிரச்சனைகள் என்பதை இந்த பெட்டியிலே இருந்து பிரித்து அதை சரிபார்க்கப்பட்டு அது தேர்தல் வாக்குறுதியாக தயாரிக்கப்பட்டு அதை தீர்வு காண்பதற்கு ஒரு வழிவகை செய்துள்ளது. அதன் துவக்கம்தான் இன்றைய தினம் நம்முடைய பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட நம்முடைய வடக்கு தொகுதியிலே இந்த நிகழ்ச்சியானது துவங்கியுள்ளது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் நம்முடைய பிரச்சார வீடியோ வாகனமானது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரு தொகுதிக்கு இரண்டு வாகனம் வீதம் இன்றைய தினத்திலிருந்து ஒளிபரப்பப்படுகிறது. அதுவும் நம்முடைய பாராளுமன்றத்திலே இன்றைய அதனுடைய அமைப்பாளர், பாராளுமன்றத்தினுடைய அமைப்பாளர் அண்ணன் டி கே செல்வகுமார் அவர்கள் இந்த வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்துள்ளார்கள். இந்த வாகனமானது ஆறு சட்டமன்றத்துக்கும் தினசரி தேர்தலினுடைய கடைசி நாள் வரைக்கும், பிரச்சாரத்தினுடைய கடைசி நாள் வரைக்கும் செல்லும். மக்களிடத்திலே modi அவர்களுடைய பத்தாண்டு கால சாதனைகள், வளர்ச்சி திட்டங்கள் அதை இந்த வீடியோ வாகனமானது வெளிப்படுத்தும். அதனால் நம்ம மக்கள் அதிகம் கூடக்கூடிய பகுதியிலே இந்த வாகனத்தை நிறுத்தி நம்மளுடைய தொண்டர்களுக்கு தகவல் கொடுத்து இந்த நிகழ்ச்சி இரண்டும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கு நன்றி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. முன்னாடி கொடி கொடி விடுங்க. மாதாஜி.
சார் பேனா தரீங்களா? பேனா
கூப்பிடு கூப்பிடு.
தலைவர் எப்படி வாங்க?
வண்டி டிரைவர்.
அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க தலைவர், கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சாவி இருந்தா நம்மளே ஓட்டிக்கலாம்.
அண்ணா ஓகேண்ணா.
தற்பொழுது இந்த பிரச்சார வாகனத்தினை தேசிய பொதுக்குழு உறுப்பினர் டாக்டர் சி கே எஸ் செல்வகுமார்ஜி அவர்கள் தனது பொற்கவன்றால் கொடியேற்றி துவக்கி வைப்பார்.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! வண்டி மூவ் பண்ணுங்க, வண்டி மூவ் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. வழி விட்டுருங்க.